தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்று ஆண்டவர் இயேசு கூறுகிறார். பொதுவாக பூட்டப்பட்ட நம் வீட்டின் கதவைத்தான் நாம் உரிமையோடு தட்டுவோம். உதாரணமாக, பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய ஒரு சிறுவன் பூட்டப்பட்ட தன் வீட்டின் கதவுகளை தட்டுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் எதுவரை தட்டி கொண்டிருப்பான்? தன் தகப்பன் வந்து அந்த வீட்டின் கதவுகளை திறக்கும் வரை தட்டிக்கொண்டே இருப்பான். அவனுடைய தகப்பனும் கட்டாயம் வந்து கதவை திறப்பார். அவனுக்கு தேவையானது எல்லாம் கொடுத்து அவனிடம் அன்பு கூறுவார். அதுபோல நாமும் கதவை தட்டுவோம். எந்த வீட்டின் கதவை? நம் பரம தகப்பன் ஆண்டவர் இயேசு வசிக்கும் பரலோக வீட்டின் கதவை. எதன் மூலம் தட்ட வேண்டும்? நம்முடைய ஜெபத்தின் மூலம். எதுவரை தட்ட வேண்டும்? அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும், நம்மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணும் வரை தட்டிக்கொண்டே இருப்போம். அப்பொழுது வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின நம் தகப்பனிடத்திலிருந்து கட்டாயம் நம் ஜெபத்திற்கு பதில் வரும். ஆம், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும் என்று எழுதியிருக்கிறதே. ஆமேன்.